கார்த்திகை தீபம் பற்றிய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களும், பரணி தீபம் ஏற்றும் நாள், நேரம், கார்த்திகை தீபத்தன்று குறைந்தபட்சத்திலிருந்து அதிகபட்சமாக ஏற்றக்கூடிய விளக்குகள் எந்தெந்த இடத்தில் ஏற்றணும், தீபத்தன்று சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் ஒன்று சேர்த்து வணங்கும் முறை, எத்தனை விளக்குகள் ஏற்றினால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும்ன்றதை பற்றியும், என்ன நெய்வேத்தியம் எளிமையாக வைக்கலாம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Welcome to my channel. நான் உங்க priya. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்க உங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ண போறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல தீப திருவிழா டிசம்பர் மாதம் மூன்றாம் தேதி நமக்கு வருது. அன்றைய தினம் கிருத்திகை. பொதுவா கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி நாளை தான் நம்ம தீப திருவிழாவா கொண்டாடுவோம். இந்த வருடம் பௌர்ணமி நான்காம் தேதி அமைஞ்சிருக்கு. இந்த தீப ஒளி திருவிழாவை அண்ணாமலை தீபம் அப்படின்னு அழைக்கப்படுவாங்க. சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் அர்ப்பணிக்கப்பட்ட புனிதமான நாள் தான் இந்த தீப ஒளி திருவிழா. கார்த்திகை தீபத்திற்கு முன்னாடி நாள் பரணி தீபம் ஏற்றுவோம். அதை பத்தி நான் வீடியோல சொல்லியிருக்கேன். பரணி தீபத்துக்கும் முந்தைய நாளே நீங்க வீடு எல்லாமே சுத்தமா சுத்தப்படுத்திருங்க. பூஜை விளக்குகள், பூஜைக்கு தேவையான சாமான்கள் எல்லாமே இருக்கா அப்படின்னு பார்த்துக்கோங்க. இல்ல அப்படின்னா வாங்கி வச்சுக்கோங்க. முக்கியமா எண்ணெய், நெய், அகல் விளக்கு இதெல்லாமே முன்னாடியே வாங்கி தயார்படுத்தி வச்சுக்கோங்க. தீபத்தன்னைக்கு பிரம்ம முகூர்த்தத்துல எழுந்து தலையெல்லாம் குளிச்சுக்கிட்டு வந்துட்டு சிவபெருமானுடைய சிலை வச்சிருக்கீங்க, அவருக்கு வழிபாடு பண்ண போறீங்க அப்படின்னா நீங்க வந்து பிரம்ம முகூர்த்தத்துல அபிஷேகங்கள் எல்லாமே செஞ்சுக்கலாம். முருகப்பெருமானுடைய விக்கிரகம் வச்சிருக்கீங்க, வேல் வச்சிருக்கீங்க, வழிபாடு பண்ணணும். ஏன்னா அன்றைய தினம் கிருத்திகையும் கூட. ஸோ இதெல்லாமே நீங்கள் வந்து காலை நேரத்திலே பண்ணிக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க சூரிய உதயத்திற்கு முன்னாடி பண்ணலாம். அதுவுமே முடியல அப்படின்னா நல்ல நேரம் பார்த்து நீங்கள் செஞ்சுக்கலாம். ரெண்டு தெய்வங்களுக்குமே ரொம்ப உகந்த வில்வம் இலை கிடைச்சிது அப்படின்னா அதை நீங்கள் மாலையாக கட்டி போடலாம். இல்லை ஒன்று ரெண்டு தான் கிடைக்குது அப்படின்னா கூட பரவாயில்ல, நீங்கள் பூஜைக்கு வச்சுக்கோங்க. அன்றைய தினம் முழுவதுமே நீங்கள் வந்து ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரமும் ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தையும் ரெண்டுத்தையுமே நீங்கள் நாள் முழுக்க உச்சரிச்சுக்கிட்டே இருக்கலாம். உங்களுடைய வினை பலன்கள் எல்லாமே போய் ஒரு நற்பலன்கள் உங்களை தேடி வரும். அண்ணாமலை தீபம் அப்படின்னு பெயருமே இருக்கு இந்த தீப ஒளி திருநாளுக்கு. அப்படி பெயர் வர காரணம் என்னன்னா, திருவண்ணாமலை மலை உச்சியில் ஏற்றப்படும் அந்த பிரம்மம் வடிவில் இருக்கக்கூடிய தீபத்தை சிவபெருமானாகவே அவங்க வந்து பாவிக்கிறாங்க. சிவபெருமானுங்கிறவர் நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருளை போக்கி ஒளியை தரக்கூடியவர். அதே போன்று அங்க மலை உச்சியில ஏற்றக்கூடிய அந்த தீபமாக அண்ணாமலையாரே அங்க வந்து இருளை போக்கி ஒளி வடிவமா நமக்கு காட்சி கொடுக்கிறாரு அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் தான் அண்ணாமலை தீபம் அப்படின்னு பெயர் வர காரணம். அதே மாதிரி அன்றைய தினம் வந்து தீபம் ஏத்துறத நம்ம டிவியில லைவாவே போடுவாங்க. நம்ம எப்படி சூரசம்ஹாரம் எல்லாம் லைவாக பார்ப்போமோ அதே மாதிரி டிவியில் லைவாக போடுவாங்க. ஸோ அதை பார்த்துக்கிட்டு அங்கே தீபம் ஏற்றின மறுநொடியே நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றணும். நம்ம எல்லாருடைய ஒவ்வொரு வீட்டிலையுமே ஏற்றக்கூடிய ஒவ்வொரு விளக்கையுமே மகா தீபமாவே நம்ம வந்து பாவிச்சு ஏற்றணும். அந்த தீப ஒளியில அண்ணாமலையாரே எழுந்தருள்றாரு அப்படின்றத நம்ம மனசுல நிலைநிறுத்தணும். ஒரு சிலருக்கு வந்து சந்தேகம் இருக்கும், நாங்கள் வந்து வேலைக்கு போயிட்டு லேட்டாக தான் வீட்டுக்கு வருவோம், நாங்கள் எத்தனை மணிக்கு ஏற்றலாம், நாங்கள் லைவாலாம் பார்க்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ நம்ம ஃபோன்லேயே லைவாக பார்த்துக்க முடியும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் வீட்டுக்கு வந்த பிறகு எட்டு மணிக்குள்ள எப்போ வேணும்னாலும் விளக்கேற்றிக்கலாங்க. அதாவது தீபம் ஏற்றிய அந்த மறுகணத்திலிருந்து இரவு எட்டு மணிக்குள்ள நீங்கள் தீபம் தாராளமாக ஏற்றிக்கலாம். இன்னுமே ஒரு மணி நேரம் கூடுதலாக கூட எடுத்துக்கோங்க. ஆனால் நம்ம அன்னைக்கு அந்த வீட்டில் தீபம் அப்படிங்கிறது கட்டாயம் ஏற்றணும் அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் யாராவது நைன்டிஸ் கிட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா இந்த தீப ஒளி திருவிழாவை நம்ம சின்ன வயசில் ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடி இருப்போம். ஏன்னா வீடு முழுக்க வெளிச்சமாக இருக்கும். விளக்கு ஏற்றி நான் ஏற்றுறேன் நீ ஏற்றுறேன்னு ஒரே ஜாலியாக நம்ம வந்து கொண்டாடி இருப்போம். இப்போ எல்லாமே அப்படி கிடையாதுங்க. குழந்தைங்கள்லாம் வந்து ரொம்ப பிஸி லைஃப்பில் இருக்காங்க. அவங்களுக்கு இதிலலாம் வந்து ஈடுபாடு இல்லை. ஆனால் என் பிள்ளைங்க வந்து இதில் ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க. ஒவ்வொரு நம்ம வீட்டில் நம்ம பாரம்பரியத்தை விடாமல் கடைப்பிடிச்சிக்கிட்டே வரணும். நம்ம குழந்தைங்களுக்கும் அதை சொல்லி கொடுக்கணும். அந்த நாள் அன்னைக்கு ஈவினிங்க்கு மேலே எல்லார் வீட்லேயும் வெளிச்சமாக விளக்கேறியதை பார்க்கும்போதே அப்படியே நம்ம கண்ணுக்கு குளிர்ச்சியாக ரொம்ப பாசிட்டிவ் மைண்டாக நம்ம இருப்போம். உங்கள் வீட்டு வாசலில் ஏற்ற ஆரம்பித்து நீங்கள் வந்து பால்கனி, மாடிப்படி, நிலைவாசல், பூஜை அறை இந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு இடம் இருக்கோ அங்கங்கெல்லாம் விளக்கு ஏற்றி வைங்க. முக்கியமாக துளசி மாடம் வச்சுருக்கீங்க அப்படின்னா துளசி மாடம் கிட்டேயும் விளக்கு ஏற்றி வைக்கணும். எங்கெங்கே எத்தனை விளக்குகள் ஏற்றலாம் அப்படிங்கிறத பற்றியுமே நான் வீடியோவில் சொல்கிறேன் பின்னாடி. இந்த கார்த்திகை தீபத்தில் நெய் விளக்கு ஏற்றுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதுலேயும் எல்லா விளக்கும் நெய் விளக்காக ஏற்ற முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு ஐந்து விளக்கு மட்டுமாவது நெய் விளக்காக ஏற்றிக்கோங்க. ரொம்ப நல்லதுங்க. அந்த நாளில் நம்ம நெய் விளக்கு ஏற்றுறது நம்ம பாவங்களை போக்கி புண்ணிய பலன் ஏற்படுத்தி கொடுக்கும். மற்ற தீபங்கள் எல்லாமே நீங்கள் நல்ல நெய் ஊற்றி ஏற்றிக்கலாம். நீங்கள் முன்கூட்டியே ப்ரீ ப்ரிப்ரேஷன்ஸ் எல்லாமே பண்ணி வச்சுக்கலாம். நான் அது எல்லாமே அடுத்தடுத்து ஷார்ட்ஸில் நான் கொடுக்குறேன் உங்களுக்கு. விளக்கெல்லாம் ஏற்றி அந்த அன்னைக்கு மாலை நம்ம வீடு பார்க்கும்போதே ஜெகஜோதியாக இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இருளை போக்கி ஒளியை ஏற்படுத்துறது கூடிய விளக்கம் தான் இந்த விளக்கு ஏற்றுறது. என்ன கேட்டிங்கன்னா எல்லா நாளுமே விளக்கு ஏற்றுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப கட்டாயம்னு நான் சொல்லுவேன். நீங்கள் பூஜை அறையில் ஏற்றுறீங்களோ இல்லையோ உங்களுடைய நிலைவாசல்ல கட்டாயமாக எல்லா நாளும் விளக்கு ஏற்றுங்க. அன்னைக்கு நீங்கள் விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு தேவாரம், திருவாசகம், வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம் இந்த மாதிரி முக்கியமான நூல்கள் எல்லாமே படிக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுக்கு எது படிக்கிறதுக்கு சுலபமாக வருமோ அதை உட்காந்து படிங்க. நீங்கள் சுவாமிக்கு நெய்வேத்தியமாக பால், பழம், சர்க்கரை பொங்கல், பாயாசம் இந்த மாதிரி உங்களால் என்ன முடியுதோ அதை செஞ்சு வச்சு எளிமையாக நீங்கள் வந்து நெய்வேத்தியம் படைச்சி சுவாமி கும்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம எந்தெந்த இடத்துலலாம் விளக்கு வைக்கலாம், குறைந்தபட்சம் எத்தனை விளக்குலேருந்து அதிகபட்சம் எவ்வளோ ஏற்றலாம் அப்படிங்கிறத பற்றியும், எத்தனை விளக்குகள் ஏற்றினா என்ன பலன்கள் அப்படிங்கிறத பற்றியும் பார்ப்போம். குறைந்தபட்சமாக ஐந்துலேருந்து பதினோரு விளக்குகள் ஏற்றணும். இது வந்து ஒரு சுப எண்ணிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வாழ்க்கையில் வளமும் நலமும் பெற்றுக் கொடுக்கக்கூடியது. இன்னும் அதிகமாக ஏற்ற முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருபத்தி ஒன்றுலேருந்து ஐம்பத்தி ஒரு எண்ணிக்கையில் ஏற்றுவாங்க.
அதிக பேர் கடைபிடிக்கிற எண்ணிக்கை எது அப்படின்னா இருபத்தி ஏழு எண்ணிக்கை ஏற்றுவாங்க. பெரிய வேண்டுதல்களாக வச்சு ஏற்றக்கூடியவங்க இந்த மாதிரி எண்ணிக்கைகளை கூட்டி ஏற்றுவாங்க. துளசி மாடம் வச்சிருக்கீங்க அப்படின்னா துளசி தாயாருக்கு அர்ப்பணிப்பதாக ஒரு இரண்டு விளக்குகள் அங்கே ஏற்றி வைங்க. நம்மளுடைய விருப்பம் தாங்க, எண்ணிக்கை அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இஷ்டம்தான். நிறைய ஏற்ற முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க நூற்றி எட்டு விளக்குமே ஏற்றுவாங்க. நூற்றி எட்டு அப்படிங்கிறது நம்ம இறைவனை போற்றி போற்றியெல்லாம் படிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு எண்ணிக்கை, அர்ச்சனை எண்ணிக்கைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியும் ஏற்றுவாங்க. இன்னும் சில பேர் முன்னூற்றி அறுபத்தைந்து எண்ணிக்கையில ஏற்றுவாங்க. இந்த அளவு தீபங்கள் வந்து ஏதாவது ஒரு பெரிய வேண்டுதல், அதாவது அடுத்த கார்த்திகை தீபத்துக்குள்ள எனக்கு நிறைவேறியே ஆகணும் அப்படிங்கிற வேண்டுதல் வச்சு இந்த மாதிரி முன்னூற்றி அறுபத்தைந்து நாளுக்கும் முன்னூற்றி அறுபத்தைந்து தீபங்கள் ஏற்றுவாங்க. இது எல்லாமே கட்டாயம் கிடையாது. நம்மளுடைய மனசுக்கும் நமக்கு எவ்வளவு முடியும் அப்படிங்கிறது குறைந்தபட்சம் ஐந்து விளக்கு அப்படிங்கிறது சொல்லியிருக்கேன். நம்மளால கண்டிப்பா ஐந்து விளக்குங்கிறது நிச்சயம் ஏற்ற முடியும். அதுக்கு மேல உங்களுடைய விருப்பங்கள் ஒற்றைப்படையில வர மாதிரி ஏற்றிக்கோங்க. விளக்கு ஏற்றுறது இறைவனுக்கு அப்படிங்கிறது நம்மளுடைய எண்ணத்துல இருக்கே கண்டி எண்ணிக்கையில கிடையாதுங்க. நம்ம எண்ணமும் மனப்பூர்வமான பக்தியும் வச்சு ஏற்றினாவே இறைவனுக்கு சமர்ப்பிக்கிற மாதிரி. இப்போ நம்ம பரணி தீபத்தை பத்தி பார்க்கலாம். பரணி தீபம் வந்து இரண்டாம் தேதி டிசம்பர் மாதம் மாலை அமைந்திருக்கு. இந்த பரணி தீபம்ங்கிறது கார்த்திகை தீபத்துக்கு முந்தைய நாள் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தில் ஏற்றக்கூடிய தீபம் அப்படிங்கிறதுனால இதற்கு பேர் வந்து பரணி தீபம். பொதுவாகவே தமிழர்கள் தீப திருவிழாவை மூன்று நாள் கொண்டாடுவோம். பரணி தீபத்திலிருந்து ஆரம்பிச்சு கார்த்திகை தீபம், அதற்கு மறுநாளும் தீபம் ஏற்றுவோம். ஸோ நீங்க கார்த்திகை தீபம் தான் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்து ஒரு மூணு நாளைக்கு தீபம் ஏற்றணும். பரணி தீபம் கொண்டாடுறதுக்கான உள்ளடக்கம் என்ன அப்படின்னா, பரணி நட்சத்திரத்தன்று சிவபெருமான் வந்து ஒளியின் வடிவமாக காட்சி அளித்தார். அதை குறித்து தான் நம்ம பரணி தீபம் ஏற்றதான் ஐதீகம். இது வந்து மாலை எட்டு மணிக்கு கிட்ட நீங்க ஏற்றலாம். பரணி நட்சத்திரம் ஆரம்பிக்கிற நேரம் பார்த்து நீங்க ஏத்திக்கோங்க. அதன் பிறகு நீங்க வேலைக்கு போயிட்டு வரீங்க அப்படின்னா கூட நீங்க இரவு ஏற்றுறதுல எந்த தவறுமே கிடையாது. ஐந்து விளக்கு ஒரு தாம்பூல தட்டுல ஒரு ஐந்து விளக்கு வச்சு பரணி தீபம் ஏத்திக்கோங்க. இதை வந்து நிலைவாசல்லையுமே வைக்கலாம், நீங்க பூஜை அறையிலையுமே வச்சு ஏத்திக்கலாம், உங்களுடைய சௌகரியம் தான். இந்த கார்த்திகை தீப திருவிழால நம்ம எல்லார் வீட்லேயுமே வந்து சிவபெருமான் அருளும் முருகப்பெருமானுடைய அருளும் பரிபூர்ணமா கிடைக்கணும் அப்படின்னு நானுமே வேண்டிக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் வந்து கார்த்திகை தீபத்துக்கு முன்னேற்பாடுகள் அப்படின்னு எந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம் அப்படின்னு முடிஞ்சதுன்னா லாங் வீடியோ கொடுக்குறேன். அப்படி இல்லை அப்படின்னா நான் வந்து ஷார்ட்ஸ்லேயே ஒன்று ரெண்டு நான் சொல்லிடுறேன். இந்த வீடியோ பற்றின வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நீங்கள் கேட்கக்கூடிய சந்தேகம் வந்து நிறைய பேருக்கு வரும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு அப்படின்னா நான் வீடியோலேயுமே ரிப்ளை கொடுத்துட்றேன். ஏன்னா நிறைய பேருக்கு தெரிய வரும். நான் சொன்ன இந்த தகவல் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிட்டு ஹைப் ஆப்ஷனும் கொடுங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து நீங்க தவறாம பார்க்க முடியும். நம்ம சேனல்ல ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியிருந்த கிவ்அவேனுடைய ரிசல்ட்டுமே கார்த்திகை தீபம் அன்னைக்கு தான் யார் வின்னர்ஸ்னு அனௌன்ஸ் பண்ண போறேன்.
நீங்க
இன்னும் கிவ்அவேல கலந்துக்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, உடனே போய் கலந்துக்கோங்க. நீங்க கூட வின் பண்ணலாம். Thank you.